நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மக்காவில் பணிபுரிவதற்கு எத்தனையோ முஸ்லிம்கள் தவம் இருக்கின்றார்கள். எத்தனையோ நாடுகளிலிருந்து மக்காவில் வேலை புரிய வேண்டும் என்று ஆசையுடன் இன்று வரை எத்தனையோ உறவுகள் இறைவனின் புனித இல்லத்தை இறைவனுக்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைத்து விடாது உறவுகளே. எத்தனையோ முஸ்லிம் சகோதர சகோதரிகள் தங்கள் குடும்பத்தை விட்டு இறைவனுக்காக, இறைவனின் மாளிகையை கவனிப்பதற்காக நேரம் பாராது, துக்கம் பாராது வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனை அவர்கள் பாரமாக பார்க்கவில்லை. தங்களுடைய கடமை என்றுதான் அந்த வேலைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ உறவுகள் அங்கேயே மரணித்தும் இருக்கின்றார்கள். எப்படி ஒரு பாக்கியம்தான் உறவுகளே. அந்த வகையில்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவுரையின்படி புனித கௌபத்துல்லாவின் சாவி ஹஜரத் தல்ஹா இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று வரை அவருடைய குடும்பத்தினரிடமே இந்த இருந்து கொண்டு வருகிறது. சவுதி மன்னராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கௌபத்துல்லாவில் நுழைய வேண்டும் என்றால் அந்த குடும்பத்தினர்தான் திறந்து வைத்து விட வேண்டும். மாஷா அல்லாஹ், எப்படி ஒரு பாக்கியம் தெரியுமா உறவுகளே. எத்தனையோ உறவுகள் மக்காவில் எனக்கு துப்புரவு செய்யும் வேலை கிடைத்து விடாதா என்று தவம் கிடக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா உறவுகளே. இறைவனின் இல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த இடம், நினைத்து பார்த்தாலே நமக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிடைத்து விடாதா என்று தோன்றும் உறவுகளே. அந்த வகையில்தான் தற்போது கௌபத்துல்லாவின் திறவுகோல் ஹஜ்ரத் இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் 109வது தலைமுறையினரான கண்ணியமான அஷ்ஷேக் சாலிஹ் அல் ஷைஃபா அவர்களிடம் தான் புனித கௌபத்துல்லாவின் சாவி இருக்கிறது. மாஷா அல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா உறவுகளே. அந்த பாக்கியசாலி அஷ்ஷேக் சாலிஹ் அல் ஷைஃபா அவர்கள் நேற்றைய தினம் இறை அழைப்பை ஏற்றுக்கொண்டுள்ளார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அன்னாரின் ஜனாசா தொழுகை இன்று சுபுகு தொழுகைக்கு பிறகு ஹரமில் நடாத்தப்பட்டு ஜன்னத்துல் முஅல்லா கபர்ஸ்தானில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. எல்லாம் வல்ல இறைவன் இவரை புரிந்து கொண்டு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த சொர்க்கத்தை வழங்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.